ஈஸ்வர பற்ற பல உபதேசங்களில சப்த ரிஷிகள் அப்படிங்கிறத பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாரு. இதுல குறிப்பா அவங்களுடைய செயல்கள் என்ன, அவங்களுடைய நோக்கம் என்ன, அவங்களுடைய முக்கியமான பணி என்ன அப்படிங்கிறத விழாவாரியா இந்த உபதேசத்துல கொடுக்குறாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, அவர் கொடுத்த பாடல்லையே ஒன்று உண்டு, ஆதிசக்தியின் செயல்கள் அது அனைத்துமே அவருடைய செயலாக்கங்களை செயல்படுத்துவர்கள் சப்த ரிஷிகள் என்ற அடிப்படையிலேயே சப்த ரிஷிகள் செயல் யாவையும் ஆதிசக்தியே, சப்த ரிஷிகள் செயல் யாவையும் ஆதிசக்தியே அப்படின்னு அவரே பாடலில் கொடுத்திருக்கிறாரு. ஆதிசக்திங்கிறது தனி ஒரு சக்தி இல்லை, அது பெண்ணும் கிடையாது, ஒரு தனித்த சக்தி, எல்லாமே கலந்ததுதான். இந்த பூமிக்கு எப்படி ஒரு காற்று மண்டலமோ அல்லது பால்வெளி மண்டலம் எப்படி இந்த சூரிய குடும்பங்கள் சொல்றோமோ, இப்படி பொதுவான எல்லாமே ஆவிதான், கண்ணுக்கு புலப்படாத அந்த ஒரு மொத்த மனிதனில் மிக மிக சக்தி வாய்ந்தவங்களாக கூட எண்ணத்தால அளந்து சொல்ல முடியாத அளவுக்கு விஸ்தீரணமா வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூனிய பிரதேசம் தான் ஆதிசக்திங்கிறது. அதற்குள்ளதான் ஒரு அணுவா உரு உதிக்கிறதும் உதிக்குது, அதுல வளர்ச்சி பெற்று சூரியனா ஆகிறதும் சூரிய குடும்பங்கள் ஆகிறதும் எவ்வளவோ பிரம்மாண்டமான படைப்பு அதுக்குள்ளதான் உருவாகுது. மீண்டும் அதுக்குள்ளதான் சகலமுமே பஸ்பமாகி ஆவியா மாறுது. ஆவியாக இருப்பது திடமாக மாறுகின்றது, திடமாக இருப்பது மீண்டும் ஆவியாக மாறுகின்றது. இது அனைத்துமே இந்த ஆதிசக்திக்குள் அடக்கம். இருந்தாலும் இந்த பொருள், அதாவது சூரிய குடும்பம் என்று சொல்லுகின்றோம், பூமி என்று சொல்லுகின்றோம், அதில் வளர்ச்சி பெற்ற மனிதர்கள் என்று சொல்லுகின்றோம். மனிதர்களை வளர்ச்சி பெற்றவர்கள் ஈரேழு பதினாலு லோகத்தையும் வென்றவன் விண் சென்றான் அவன்தான் இன்று துருவ நட்சத்திரமாக சப்தரிஷி மண்டலங்களாக சப்த ரிஷிகளாக வாழ்கிறார் என்றால் அவர்கள்தான் ஆண்டவன் தெய்வம் என்று நாம் இன்று வணங்கிக் கொண்டிருக்கின்றோமே, அதையெல்லாம் நமக்கு வகுத்து கொடுத்தவர்கள். சாதாரண மக்களும் தன்னை போன்று உயர்ந்த நிலை பெறுவதற்காக வழி வகுத்தவர்கள் அந்த சப்த ரிஷிகள் என்பவர்கள் தான். ஏனென்றால் அவர்கள்தான் இந்த ஆலயங்களிலே அமைத்து ஒவ்வொருவரும் அதில் இருந்துதான் உயர்ந்த சக்திகளை விண்ணிலிருந்து அதை எடுத்து அந்த ஆலயத்தின் மூலமாக அங்கே வருபவர்களுக்கு பாய்ச்சி கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், நம்மை போன்றவர்கள் தான். ஆனாலும் அதில் அழியாத வாழ்க்கையாக இந்த தனி குடும்பங்களாக, அதாவது ஒரு சூரிய குடும்பம் அழிந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய துருவ நட்சத்திரமோ சப்தரிஷி மண்டலமோ அவர்கள் அழிவதில்லை. அவர்கள் வேறு ஒரு சூரிய குடும்பத்தோடு இணைந்து இப்படி அழியக்கூடிய நிலையிலிருந்து அவர்கள் விடுபட்டு பிரிந்து அழியாத நிலைகளாக அகண்ட அண்டத்தில் எங்கு வேண்டுமென்றாலும் சென்று அழியாத நிலைகள் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், வளர்ந்து கொண்டிருப்பவர்கள். சாதாரண மனிதனுக்கு புரியக்கூடிய பாஷையிலே சொல்ல வேண்டும் என்றால், ஒரு விவசாயியானவன் நிலத்தை பண்படுத்தி அதில் சரியான வித்துகளை தான் உண்ணுவதற்கு வேண்டிய தானியங்களோ காய்கறிகளோ மற்ற எவையாக இருந்தாலும் அவன் அந்த விவசாயி களத்திலே இறங்கி அதை எப்படி உருவாக்கி மகசூல் எடுத்து தான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தன் குடும்பமாக ஆனந்தமாக வாழ்கின்றான. இது போன்றுதான் இங்கே விவசாயி என்று சொல்வதற்கு பதிலாக சப்த ரிஷிகள் என்று சொல்லலாம். அவர்கள்தான் இந்த மண்டலத்தை உருவாக்குவர்கள், அவர்கள்தான் இந்த சூரிய குடும்பத்தை உருவாக்குவர்கள், அவர்கள்தான் இதிலே பூமியையும் உருவாக்குவர்கள், அவர்கள்தான் இதிலே ஜீவராசிகளையும் உயிரினங்களையும் மனித பிம்பத்தையும் உருவாக்கக்கூடியவர்கள். எனவே அதற்குத்தான் ஈஸ்வரப்பட்டு இங்கே ஒரு உதாரணத்தையும் சாதாரண மனிதனுக்கு புரியும் வண்ணமாக, அதாவது ஆதிசக்தியின் அருள்தான் குயவனும் மண்ணும். ஒரு குயவன் என்றால் மண்ணை வைத்து பாண்டங்களை செய்யக்கூடியவன் தான் குயவன். அது ஆதிசக்தியினுடைய அருள்தான் குயவனும் மண்ணும். அந்த குயவன் மண்ணை தோண்டி எடுத்துத்தான் அதை செய்து ஒரு பொருளாக காட்டுகின்றான். அதை போன்று பூமியை பொருளாக்கி மனித சக்திகளை படைத்து தன் சக்தி குகந்த பொருளான ஞான பொருள்களை சப்த ரிஷிகள் ஞானிகளாகவும் சித்தர்களாகவும் பொருள்படுத்தி எடுத்துக் கொள்கின்றார்கள். அது அவருடைய தொழிற்சாலை தான் இந்த பூமி. இந்த பூமிக்குள் தான் மனித சக்திகளை படைத்து ஞான பொருள்களான சித்தர்களாகவும் ஞானிகளாகவும் அவர்கள் உருவாக்கி எடுத்துக் கொள்கின்றார்கள். இந்த விவசாயி எப்படி தானியங்களையும் காய்கறிகளையும் உருவாக்கி அவன் உணவுக்கு எடுப்பது போன்றுதான் சப்த ரிஷிகளுடைய செயல். ஆக இன்றைய காலகட்டத்தில் இதை குறிப்பாக உணர்த்துவதன் நோக்கமே சப்த ரிஷியின் பொருளான நம் பூமியின் இந்த தொழிற்சாலையில் அந்த தொழிலுக்கு உகந்த மூலப்பொருளின் தரம் குறைந்ததால் இன்று நாம் இந்த பூமி எவ்வளவோ மாற்றங்கள் ஆகிவிட்டது என்று இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கின்றமே. அழியப் போகின்றது, அழியப் போகின்றது, மாறப்போகின்றது, மாறப்போகின்றது, எத்தனையோ காரண காரியங்களை சொல்லி இது மாறப்போகின்றது, இது மாறப்போகின்றது, இது இவ்வளவு வருடம் தான் இருக்கும், இது இவ்வளவு வருடத்தில் மாறிவிடும் என்று தொடர்ந்து நாம் இன்று சொல்லிக் கொண்டிருக்கின்றமே. அந்த மூலப்பொருள்கள் அதன் அனைத்துமே தரம் குறைந்துவிட்ட காரணத்தை என்றால் விஞ்ஞானம் அதை நிரூபிக்கின்றது. அதை அந்த தரத்தை மீண்டும் சரி செய்வதற்காக மேலும் தரமான பொருளை போட்டு ஆரம்ப நிலையில் இந்த பூமி எப்படி செழிப்பாக இருந்ததோ அந்த கல்கி என்ற நிலையை காண சப்த ரிஷிகளுடைய செயல்கள் இன்று நடந்து கொண்டுள்ளது என்பதைத்தான் ஈஸ்வரப்பற்று இங்கே நமக்கு சுட்டிக்காட்டி, அந்த சப்த ரிஷியாக இருந்தாலும் அவர்களும் நம்மை போன்ற மனிதர்கள் தான். அவர்கள்தான் வளர்ச்சி பெற்று இந்த ஆதிசக்தியுடைய செயலாக இருக்கின்றார்கள். ஆக ஆதிசக்தியுடைய செயலாக அவர்கள் இருக்கின்றார்கள். ஆதிசக்தி படைக்கின்றது, இவர்களும் படைக்கின்றார்கள். அதற்காக ஆதிசக்தி தான் சப்தரிஷி என்ற அர்த்தம் அல்ல. அதற்குள் இருந்து அழியாத நிலைகள் கொண்டு ஒரு விவசாயி எப்படி உழுது பயிரிட்டு உணவை உட்கொண்டு அவன் மகிழ்ச்சியாக தன்னுடைய சந்ததி சமயம் வாழ்கின்றான், அதுபோன்றுதான் இவர்கள் வாழ்வாங்கு வாழ்கின்றார்கள். ஆக அவர்கள் வாழ்கிறார் என்று அவரை நாம் போற்றுவதற்கல்ல, அவர்கள் அந்த நிலையில் வாழ்கிறார்கள் என்றால் அவரை போன்று நாமும் அந்த உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்பதைத்தான் நமக்கு வழிகாட்டுபவர்கள் அந்த வழிகாட்டுபவர்கள் எந்த செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள், அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய செயல்கள் என்ன என்பதை நாமும் அங்கே சென்று அதைத்தான் செயல்படுத்தப் போகின்றோம். நாமும் அங்கே அவர்களைப் போலதான் வாழப்போகிறோம் என்றால் அந்த நிலையை பற்றி என்ன ஏது என்பதை நம்மை நாம் நாம் போகும் பாதையை, நாம் செல்ல வேண்டிய இலக்கை, நாம் அடையக்கூடிய நிலையை தெரிந்து கொள்வதற்காக இயற்கையின் உண்மை நிலைகளை முழுமையாக ஒவ்வொருவருமே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் சப்த ரிஷிகளுடைய செயல்கள் என்று ஈஸ்வரப்பட்டர் அவருடைய செயல்களை இங்கே நமக்கு உணர்த்துகின்றார்கள். ஆக சப்த ரிஷி என்பவர்கள் ஏதோ சித்துகள் செய்பவர்கள் அல்ல, அகண்ட அண்டத்திலுமே அவர்கள் படைத்து ஆற்றல் பெற்றவர்கள். இன்று சாதாரண மனிதன் அவன் உடலுடன் இருக்கப்பட போகும்போது அவன் நடக்கின்றான், ஓடுகின்றான், எல்லாம் செய்கின்றான். அந்த உடல் அவனுக்கு சுமை அல்ல. ஆனால் இந்த உயிர் வெளியே சென்று விட்டால் இந்த உடல், அதில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்துமே செயலிழந்து அதனுடைய ஈர்ப்பு நிலைகள் மாறி கனமாகி சுவாசம் இல்லாத ஜீவனற்ற உடலாக ஆனப்பின் கனம் கூடி கீழே விழுந்து விடுகின்றது. அதுவே நாள் சிறிது நாள் ஆகிவிட்டால் அதிலே பல அமிலங்கள் உற்பத்தியாகி அந்த உடலே அதிக அளவிலே கனத்து நீர்த்தன்மை கூடி பின் அதுவும் வெடித்து மண்ணுடன் மண் மக்கி விடுகின்றது. இது சாதாரண மனிதனுடைய இறப்பு, அவனுடைய உடலுக்கு ஏற்படக்கூடிய நிலை. அதுபோலதான் இது சாதாரண நிலையில் இருந்தாலும் இந்த சப்த ரிஷிகள் என்று சொல்வார்கள் எந்த உடலையுமே தனக்கு சொந்தமாக அதை ஏற்று அதை பிரித்து கூட்டி பல நிலைகளையும் அவருடைய செயலாக்கத்திற்காக செயல்படுத்தக்கூடிய சக்தி பெற்றவர்கள் அவர்கள்தான் இன்று நாம் தெய்வம் என்றும் ஆண்டவன் என்றும் கடவுள் என்று நாம் இந்த ஆலயங்கள் தோறும் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றமே. யாரோ ஒரு தனி மதம் அல்ல, தனி இனம் அல்ல, தனி குலம் அல்ல, சர்வத்திலும் அவர்கள் உள்ளார்கள். அவர்களுக்கு மதமோ இனமோ குலமோ கிடையாது. ஆக நாடோ அல்லது தனித்த நிலைகள் அவர்கள் கிடையாது. அகண்ட அண்டத்தில் எங்கு வேண்டுமென்றாலும் சொல்லக்கூடியவர்கள், எங்கு வேண்டுமென்றாலும் வாழக்கூடியவர்கள். அவர்களுக்கு அழிவென்றதே கிடையாது. ஆக காற்றையும் நீரையும் ஒளியையும் அவர்கள் சகலத்தையுமே ஒன்றுடன் ஒன்று இணைத்து அதிலே உருக்களை உருவாக்கி இன்று மனிதன் விஞ்ஞானிகள் எப்படி ஒன்றுடன் ஒன்றை சேர்த்து புதுவித இனங்களை உருவாக்கி அதிலே அவன் பல கண்டுபிடிப்புகள் என்று சகலத்திலுமே அவன் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றானோ, இது போன்றுதான் ஆதிசக்தியினுடைய படைப்பை இவர்கள் படைப்பாற்றலை கொண்டு வந்து இப்படி சூரிய குடும்பங்களை உருவாக்கி அதிலே வளர்ச்சியாக இன்று இந்த பூமியிலே, அதாவது அக்காலத்திலே சொல்லுவார்கள், பொருள் இல்லாருக்கு இந்த உலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அந்த உலகம் இல்லை என்று. ஆக இந்த உலகிலே பொருளுக்குத்தான் மதிப்பு, ஆனால் அந்த மேல் உலகம் அல்லது சொர்க்கலோகம் என்று சொல்லுகின்றமே அதற்கு அருள்தான் மதிப்பு. ஆக அந்த அருளை பெருக்கி அந்த அருள் ஆற்றலாக அருள் ஞானமாக வளர்ந்து இன்னும் அருளை கொடுத்து அருள் ஒளியை பாய்ச்சி தன் இன மக்களாக தன் அருகிலே தன் ஈர்ப்போட்டத்திலே தன் உணர்வை கவர்ந்தவர்களை அவருடைய ஈர்ப்போட்டத்தில் அழைத்து துருவ நட்சத்திரமாக சப்தரிஷி மண்டலங்களாக எண்ணில் அடங்காத ரிஷி குடும்பங்களாக அதைத்தான் நமது சாஸ்திரங்கள் முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர் என்று காட்டுகின்றது. அந்த வழித்தொடரைத்தான் இன்று சாதாரண மனிதன் கணவன் மனைவியாக வாழ்ந்து தாய் தந்தையராக குழந்தைகள் பெற்றெடுத்து மீண்டும் அது வழி வழி வாழையடி வாழையாக வளர்வது போன்றுதான் சப்த ரிஷிகளும் தன் இன மக்களாக ஒவ்வொருவரையும் ரிஷித்தன்மை பெறச் செய்ய அவர்களும் வாழையடி வாழையாக அவருடைய ஞான மகசூலாகத்தான் பூமிகளை தேர்ந்தெடுத்து அதில் உருக்களை உருவாக்கி வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லுகின்றார்கள். ஆக உருவாக்குபவர்களும் அவர்கள்தான், அதை வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்பவர்களும் அவர்கள்தான். அவருடைய குழந்தைகள் தான் நாம். ஆக நம்மை போன்றவர்கள் அந்த நிலை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே நாமும் அந்த நிலை பெற வேண்டும். நம்முடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் அந்த ரிஷிகள் காட்டிய வழியில் நாம் செயல்பட வேண்டும். இந்த வாழ்க்கை அருள்வழி வாழ வேண்டும். நாம் அனைவருமே ஒன்று என்ற நிலையில் அந்த ரிஷிகளோடு இணைந்து காற்றையும் நீரையும் ஒளியாக அவர்கள் எப்படி இயற்கையை வணங்கி அவருடைய செயலாக்கங்களாக அவருடைய வளர்ச்சி உகந்த நிலையை அவர் செயல்படுத்தினார்களோ, நாமும் இந்த இயற்கையை வணங்கி இயற்கையோடு ஒன்றி அந்த ஆதிசக்தியினுடைய படைப்பாற்றலுக்கு நாமும் உறுதுணையாக இருந்து அவர்களைப் போன்று நாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும், அழியாத நிலைகள் பெற வேண்டும் என்ற ஆசையிலே தான் சப்த ரிஷிகளுடைய செயலை நாமும் அந்த சப்த ரிஷியாக ஆகக்கூடிய நிலையில் நாம் அந்த செயலை தெரிய வேண்டும், உணர வேண்டும், அந்த நிலையை பெற வேண்டும், அதன் வழி நாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை இந்த உபதேசத்தின் வாயிலாக நமக்கு ஈஸ்வரப்பட்டவர்கள் உணர்த்துகின்றார்கள்.